அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் பிஎன்எஸ்எஸ்ல அடுத்ததாக பார்க்கக்கூடிய கான்செப்டும் ஒரு சைல்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அபாண்டன் சைல்டு, அதாவது கைவிடப்பட்ட குழந்தைகள்னு அர்த்தம். ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு செயல் இது. இந்த செயலால் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை படுகின்ற பாடு மிக மிக கஷ்டம். நிறைய திரைப்படங்களில் இதை பற்றி நம்ம பார்த்துருப்போம். பார்த்திபன் இயக்கி நடித்த புதிய பாதை படத்தில் மிக தெளிவாக காமிச்சிருப்பார். எவ்வளோலாம் அந்த குழந்தை கஷ்டப்படுது, சொசைட்டிக்கு எப்படி அன்ஃபிட்டாக மாறுது, அதன் பிறகு எப்படி திருந்துது, இந்த மாதிரி ஒரு ஃபுல் ஸ்டோரி அந்த படத்தில் பார்த்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான கான்செப்ட் தான் இந்த அபாண்டன் சைல்டு. இந்த ஒரு நாலு லைனை படிக்கும்போது அந்த குழந்தைங்களுடைய கஷ்டம் என்னன்னு தெரிய வருதான்னு பார்க்கலாம். ஒரு குழந்தை பெற்றோர் அல்லது பாதுகாவலர்களால் விடுவிக்கப்பட்டு, எனக்கு வேண்டாம் குழந்தை வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு தனியாக அல்லது பாதுகாப்பின்றி கைவிடப்பட்ட நிலையில் கைவிடப்பட்ட குழந்தைகள் எனப்படுகின்றது. அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றுமே கிடையாது. அரசாங்கம் குழந்தைகளுக்கு பல நில பல நலத்திட்ட உதவிகளையும் பராமரிப்பு நிலையங்களையும் செயல்படுத்தி வருகிறது. அந்த பராமரிப்பு நிலையங்கள் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் கண்டிப்பாக இருக்கும். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக இதெல்லாம் செஞ்சுட்டு வருது. கண்டிப்பாக குழந்தைகள் எல்லோரும் உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த இடத்துல போனால் மிக இலகுவாக கல்வி கிடைச்சிரும், மிக இலகுவாக உணவு கிடைச்சிரும், மிக இலகுவாக தங்கும் இடம் கிடைச்சிரும். ஸோ இந்த மூணு இடம் கிடைச்சிச்சின்னா அந்த குழந்தை நல்லா வளர்றதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நல்ல வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. இளமையில் யார் கஷ்டப்படுகிறார்களோ முதுமையில் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்ற ஒரு தாரக மந்திரம் இவர்களுக்கு சரியாக பொருந்தும். அதனால் எல்லாரும் நல்லா படித்து பெரிய ஆளாகணுன்றத சாரதி லா ஸ்டடீஸ் கொஞ்சம் விரும்புது. சரி, கைவிடப்பட்ட குழந்தைகள், சைல்டு கேர் இன்ஸ்டிடியூட் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இதை அண்டர்டேக் பண்ணுறாங்க. அதே போல் சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி அப்படின்ற ஒரு கான்செப்டும் இதை அண்டர்டேக் பண்ணுறாங்க. ப்ரொடக்ஷனல் ஹவுஸ், இந்த குழந்தைகளை பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷனல் ஹவுஸில் வச்சுட்டு பராமரிப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆக்டு, இது ஒரு ஆக்டுன்ற மாதிரி நினைவில் வச்சுங்க. ஸோ இந்த ஆக்டெல்லாம் இவர்களுக்கு ஆக்ட் ஆகி நல்ல ஒரு பொசிஷனை கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி கைவிடப்பட்ட குழந்தைகளை பார்த்தீங்கன்னா ஒரு காப்பகத்தில் தங்கி படிக்க வைப்பாங்க. அந்த மாதிரி நேரங்களில் குழந்தை இல்லாத நபர்கள் அந்த குழந்தைகளை கேட்க வரும்பொழுது அடாப்ஷன் கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அந்த மாதிரி அடாப்ஷன் கேர்ஃபுல்லாக கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா இவர்கள் குழந்தையை வாங்கின்னு போயிட்டு வேற ஏதாச்சும் தொழிலில், தவறான தொழிலில் ஈடுபடுவதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். ஏன்னா அது அவர்கள் பெற்ற குழந்தைகள் கிடையாது அப்படின்றது. அதனால தான் கே ஆனரபிள் ஸ்டேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக, இது உண்மையிலேயே ஒரு பெரிய பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா கூட சொல்லலாம். ரொம்ப கேர்ஃபுல்லாக கேட்டவங்களுக்கெல்லாம் குழந்தை கொடுக்கறது கிடையாது. அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டு வெரிஃபிகேஷன் இந்த மாதிரி பல படிநிலைகளை கடந்த பிறகு தான் குழந்தைகளை பார்த்தீங்கன்னா அடாப்ஷன் கொடுக்குறாங்கன்றதை இந்த இடத்துல சொல்லிக்கொள்ள நான் விரும்புகிறேன். ப்ரொடெக்ட் என்விரான்மெண்ட், அவர்களுடைய பாதுகாப்பு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய என்விரான்மெண்ட் பார்த்தீங்கன்னா மிக பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி வச்சுப்பாங்க. எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லாமல் மிக இலகுவாக கல்வி, மிக இலகுவாக உணவு, மில மிக இலகுவாக தங்கும் வசதி, உடை, உணவு, உறைவிடம், நீர் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிக இலகுவாக கிடைப்பது கிடைப்பதை உறுதி செய்து கொள்ளும் இந்த ஸ்டேட்டு. ஸ்டேட்டு தான் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லியாச்சு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டு தான் பார்க்கணும். மிக சின்ன கான்செப்டும் கூட, அது மட்டும் இல்லாமல் யோசிக்க வைக்கக்கூடிய கான்செப்டும் கூட. Laxmikant Pandey versus Union of India in nineteen eighty ஃபோரில் தத்தெடுப்பு முறை தொடர்பான வழக்கு, குழந்தைகள் விலக்கப்பட்ட நிலையம் தத்தெடுக்கும் பொழுது அவர்கள் பாதுகாப்பு நலன் மற்றும் உரிமைகள் முழுமையாக பின்பற்றப்பட வேண்டும் என உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாக சொல்லுகிறது. ஒரு குழந்தையை தத்து கொடுப்பது என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அந்த ஃபேமிலியோட பேக்ரவுண்டு, அவர்களுடைய மனநிலைமை, உண்மையிலேயே அவர்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கின்றதா என்பதை எல்லாம் தீர ஆராய்ந்து தான் கொடுக்கணும். அதே போல் தத்துக்கு போகும் அந்த குழந்தையும் பார்த்தீங்கன்னா அதை விரும்பணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது இந்த கேஸ் ஸ்டடியில். ஆஸ் பர் பிஎன்எஸ்எஸ்ல என்ன தெளிவாக சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கைவிடப்பட்ட குழந்தைகளின் பெற்றோர்கள் காணப்படுமே ஆனால் கண்டெடுக்கப்பட்டால் அவர்களுக்கு ஏழு வருடங்கள் சிறை தண்டனை கொடுக்க வ- வழிவகை செய்யப்பட்டுள்ளது. சிஆர்பிசிலையும் இது இருக்குது, பிஎன்எஸ்எஸ்லையும் இருக்குன்றதை நினைவில் வச்சுக்கிங்க. செவன் இயர்ஸ் இம்ப்ரிசான்மெண்ட் கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம் என்பதை நினைவில் வச்சுக்கிங்க. கைவிடப்பட்ட குழந்தைகள் இனி இருக்கக்கூடாது. எல்லோரும் நலமாக வாழ இறைவனை நம்ம பிரார்த்தனை செய்வோம். நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. அதில் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு உங்களுடைய பெயர் மற்றும் ஊர் எனக்கு டைப் பண்ணி அனுப்புங்க. நேரடி பயிற்சி வகுப்புகளுக்கு இது உதவிகரமாக இருக்கும் நான் நம்புகிறேன். இணைவீங்கன்ற நம்பிக்கையோடு நான் இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.